நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை ஐந்து ஐந்தாக பிரித்து ஒவ்வொரு ஐந்து நிறுவனங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக அதனுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட்ஸையும் மிகவும் ஆழமாக அதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அந்த காணொலி தொடரில் இன்னைக்கு வந்து ஆறாவது காணொலி. இதில் பார்க்க போகிற நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hero MotoCorp, Nestle India, Hindustan Unilever, Bajaj Auto, இறுதியாக ITC. இந்த ஐந்து நிறுவனங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மற்ற நிறுவனங்கள்லாம் நம்ம பார்த்ததனுடைய இந்த ஐந்து காணொலிகளையும் ஒரு பிளேலிஸ்டாக தொகுத்து வச்சிருக்கோம். அந்த காணொலி தொடரினுடைய லிங்கை வந்து இணைப்பை வந்து நான் வந்து மேலே கொடுக்குறேன், ஐ சிம்பல்ல நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை பார்த்துட்டு வந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிற ஒரு புரிதல் இருக்கும். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். முதல்ல பார்க்க போகிற நிறுவனம் வந்து ஹீரோ மோட்டோ கார்ப். இந்த நிறுவனம் வந்துட்டு மிகவும் பிரபலமான டூ வீலர் நிறுவனம் இந்தியாவில். நமக்கு தெரியும் ஹீரோ ஹோண்டா அப்படின்னு இருந்தது, அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோ மோட்டார் கார்ப் அப்படின்னு சொல்லி பேர் மா மாற்றப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபது கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ வந்து விற்கிற விலை நாலாயிரத்தி நூறு ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எண்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்கள். இந்த நிறுவனத்தினுடைய sales five year C A G R growth பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு விழுக்காடு, இரண்டு விழுக்காடு. இந்த கோவிட்னால பாதிக்கப்பட்ட துறையே இது மிகப்பெரிய அந்த துறையே வந்துட்டு மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அதை தாண்டி இந்த துறையில் நடக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள்ஸிலிருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு நடக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இது எல்லாமே இந்த துறையை கொஞ்சம் அமுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வளர்ச்சியானது அஞ்சு வருஷம் சிஏஜிஆர் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்குது. ஒன்று ரெண்டு விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் இரண்டாயிரத்தி இருபது ரெண்டுல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு விழுக்காட்டுலேருந்து இப்போ முப்பத்தி ஏழு விழுக்காடு, பத்து ஆண்டுகளில் ஐம்பது விழுக்காடு தான் வளர முடிந்திருக்கிறது. அதே நேரத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னும் அடி வாங்கியிருக்கு. அந்த ஒன்று ரெண்டு விழுக்காடு கூட அவங்களால அந்த ப்ரைஸ் அப்படியே பாஸ் பண்ண முடியல. ஸோ இதுக்கு இப்போதைக்கு நம்ம இபிவி கால்குலேஷன் பார்ப்போம். இனிமேல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்குள்ளே நுழையிறதுனால ஒரு ஏழு விழுக்காடு, மேபி அஞ்சு விழுக்காடு கூட வச்சுப்போம். அந்த அளவு வளர்ச்சி மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இபிவி மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூவாயிரத்தி அறநூறு கோடியிலிருந்து அது எங்கேயுமே நகராமல் இருக்கிறதுனால ஒரு மூவாயிரம் கோடி ஆவரேஜ் ப்ராஃபிட், அதுதான் ஐந்து ஆண்டுகளாகவே மூவாயிரம் கோடி மட்டும்தான் பண்ண முடியுது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பன்னிரெண்டாயிரம் கோடி, கையில் வந்து கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு அறநூறு கோடி, பாரோயிங்ஸ் பெருசாக இல்லை அறநூறு கோடி, லைபிலிட்டிஸ் ஒரு ஏழாயிரம் கோடி. அந்த வகையில் இரண்டாயிரத்தி நானூறு அதனுடைய மதிப்பு, அதிலிருந்து இரண்டு மடங்குல இப்போ வித்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஒருவேளை இந்த பாரோயிங்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். அப்பவுமே வந்துட்டு சரியான மதிப்பில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பஃபட் மெத்தட் பார்த்தோம்னா வளர்ச்சியே பெருசாக இல்லாதனால ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு தான் இதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. அது ஓகே. பட் நம்ம வந்துட்டு அதை வச்சு பார்த்தோம்னா ரொம்ப குறைவான மதிப்பாக தெரிகிறது. சரி, இனிமேல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லையும் இவங்க வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, ஒரு ஐந்து விழுக்காடாவது வளருவாங்க அப்படின்னு நினச்சோம்னா மூவாயிரம் ரூபாய். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய நாலாயிரம் ரூபாய்க்கு கொஞ்சம் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கல. இப்போ இருக்கக்கூடிய விலை மதிப்போட கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் Nestle India limited. Nestle India அப்படி வச்சுக்கும் போது தெரியும், இது வந்து ஒரு சுவிட்சர்லாந்து பேஸ்டு நிறுவனம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டரில் நிறைய பொருட்கள் வந்து நெஸ்லே இந்தியாவுடைய பொருட்கள் எஃப்எம்சிஜியில் இந்தியாவில் இருக்குது. மொத்த பங்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தாறு கோடி. இப்போ விற்கக்கூடிய விலை இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் இரண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய். இவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் பார்த்தோம்னு சொன்னால் ஃபைவ் இயர் சிஏஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்து விழுக்காடு தான் வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக எஃப்எம்சிஜி செக்டாரினுடைய வளர்ச்சியை வந்துட்டு ஓரளவுக்கு சுமாராக தான் இந்த கடைசி இரண்டு ஆண்டுகள் இருந்திருக்கு. பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு அவங்களால் வளர முடியுது. அதே நேரத்தில் அவங்களுடைய ப்ராஃபிட் சிஏஜிஆர் வந்துட்டு பத் சேல்ஸ் அவ்வளோதான் வளர்ந்துருந்தது அப்படின்னு சொன்னாலும் ப்ராஃபிட்னுடைய சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா பதினைந்துலேருந்து முப்பது விழுக்காடு வரைக்கும் கடந்த கடந்த நான்கு ஆண்டுகளை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா பதினைந்து விழுக்காடு ஓரளவுக்கு சீராக அவங்களால செய்ய முடியுது. இவங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் வந்து இரண்டாயிரம் கோடிலேருந்து மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடியாக வளர்ந்துருக்கு. ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்கு வளர்ந்துருக்கு. அதை வச்சுட்டு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி எழுநூறு அப்படின்னு நடுவாக நம்மளுடைய கால்குலேஷன் ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நானூறு கோடி, எழுநூற்றி எழுபத்தொம்போது கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ், முந்நூறு கோடி ஒரு பாரோயிங்ஸ், அது பெரிய அமௌண்ட் இல்லை. அந்த வகையில் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி ரெண்டு ரூபாய் வரைக்கும் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி தெரியுது. இதை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நானூறு ரூபாய் அதனுடைய மதிப்பு. அது வந்து இப்போ விற்கக்கூடிய விலைக்கு எங்கேயுமே நெருக்கத்தில் இல்லை. பஃபட் மெத்தட் ஆட்டோமேட்டிக்காக பதினைந்து விழுக்காடு வளர்ச்சிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அந்த வளர்ச்சி வந்து வாய்ப்பு உள்ளது தான். அந்த வகையில் இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய்னு வருது. அது கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு எந்த விதத்திலையுமே நெருக்கத்தில் இல்லை. டெட்டை தூக்கிட்டோம்னா ஆயிரம் ரூபாய். ஸோ அப்போ இதை வந்து நம்ம இரண்டு மடங்கு ஆக்கும்போது முப்பது விழுக்காடு ஆண்டாண்டு வளருவாங்கன்னு நினைக்கும் பொழுது தான் அதனுடைய மதிப்புக்கு ஓரளவுக்காவது நெருக்கத்தில், அது கூட இருபது விழுக்காடு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி நெகட்டிவ்ல தான் இருக்குது. அந்த வகையில் தான் இது இருக்குது. ஸோ சந்தை வந்து இந்த நிறுவனமானது இந்த அளவுக்கு வளரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த மதிப்பை கொடுத்துருக்கு. இப்போ அது நம்ம ஒரு வேல்யூ இன்வெஸ்டராக சரியான மதிப்பில் இல்லை. அடுத்து நாம் பார்க்க போகிற நிறுவனம் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர். இதுவும் வந்து யூனிலிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு நிறுவனத்திலும் இங்கேயும் வந்துட்டு ஒரு ஜாயின்ட் வெஞ்சராக தொடங்கப்பட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் நெஸ்லே மாதிரியே. இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி பங்குகள் இன்னைக்கு வந்து இருக்கு. கரண்ட் பிரைஸ் வந்து இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா இவங்களும் எஃப்எம்சிஜி செக்டார் தான். நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. ஃபைவ் இயர் சிஏஜிஆர் வந்து சேல்ஸு நாலு விழுக்காடு, எட்டு விழுக்காடு, அதாவது பத்து எட்டுலேருந்து பத்து விழுக்காடு சராசரியாக தான் வளர்ந்திருக்க முடியுது. ஏன்னா இதுவும் வந்துட்டு மிகவும் பெருசாக வளர்ந்த நிறுவனம். அதே நேரத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இவங்க மாதிரி நெஸ்லே மாதிரி பத்துலேருந்து பதினைந்து விழுக்காடு சரா சராசரியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினைந்து விழுக்காடு அவங்களால எளிதில் வளர முடியுது. ஏன்னா அந்த ப்ரைஸிங் கெப்பாசிட்டி, அதை வந்துட்டு எவ்வளோ விலை வச்சாலும் மக்கள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு பவர் இவங்க கிட்ட இருக்கிறதுனால அது மாதிரி இருக்கு. இபி மெத்தடில் பார்த்தோம்னா ஆறாயிரம் கோடியிலிருந்து பத்தாயிரம் கோடி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது விழுக்காடு, சாரி எண்பது விழுக்காடு வரைக்கும் இவங்க வளர்ந்துருக்காங்க. அப்படிங்கும்போது ஆவரேஜாக எட்டாயிரம் கோடிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது ஓகே தான். இவங்களுடைய கையில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக நாலாயிரம் கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் ஏழாயிரத்து ஐநூறு கோடி இருக்குது, பாரோயிங்ஸ் ஆயிரத்தி நானூறு கோடி, லைபிலிட்டிஸ் ஒரு இருபத்தைந்தாயிரம் கோடி. அந்த வகையில் பார்த்தோம்னா நானூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி ஏழு. இதுவும் எஃப்எம்சிஜி செக்டாரே பொதுவாகவே மிகவும் அதிகமான விலை கொடுத்து தான் சந்தை வாங்கிட்டு இருக்கும். அதனால் இதுவும் வந்துட்டு இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லை. ஒருவேளை லைபிலிட்டிஸையும் இதையும் தூக்கிட்டோம்னா ஐநூற்றி எழுபத்தாறு ரூபாய், அப்போ கூட இது எந்த வகையிலும் நெருக்கத்தில் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நான் சொன்ன மாதிரி பத்து விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி வளர்ச்சின்னு எடுத்திருக்கு. பத்தாயிரம் கோடியிலிருந்து பத்து விழுக்காடு வளரும் அப்படின்னு வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் மதிப்பு. அதுவும் நெருக்கத்தில். நான் சொன்ன மாதிரி எப்போவுமே இந்த சந்தை வந்து இது மாதிரி நிறுவனங்களுக்கு கூடுதல் விலை தான் கொடுக்கும். ஒருவேளை இதை தூக்கிட்டோம்னா கூட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். சரி, நம்ம நெஸ்லேக்கு பார்த்த மாதிரி முப்பது விழுக்காடு ஆண்டு ஆண்டுக்கு வளருவாங்க அப்படின்னு வச்சோம்னா தான் நெஸ்லே மாதிரி அதுக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் வருது. இதுவும் வந்துட்டு மிகவும் அருமையான விலையில விற்கிது அப்படின்னு நம்மளால எடுத்துக்க முடியல. நான்காவதாக பார்க்க போகிற நிறுவனம் பஜாஜ் ஆட்டோ. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த எம்ஐடி அப்படின்னு சொல்லி பஜாஜ்லேருந்து மிகவும் பிரபலமான ஒரு வண்டி இருந்தது. இப்போ சமீபத்தில் பல்சர். ஸோ இந்த நிறுவனம் இன்னைக்கு பார்க்க போகிற நிறுவனங்களில் இரண்டாவது ஆட்டோமொபைல் நிறுவனம். இந்த நிறுவனத்தினுடைய மொத்த பங்குகள் எண்ணிக்கை இருபத்தி ஏழு கோடி பங்குகள். கரண்ட் பிரைஸ் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இரண்டா இரண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி. இந்த நிறுவனத்துடைய அனாலிசிஸ் ஃபைவ் இயர் சிஏஜிஆர் பார்த்தோம்னா நம்ம ஹீரோவில் பார்த்த மாதிரியே ஐந்திலிருந்து எட்டு விழுக்காடு சராசரியாக ஓரளவுக்கு சுமாராகத்தான் வளர்ந்து முடிந்தது இந்த ஐந்து ஆண்டுகளில். இது கோவிடினுடைய இம்பாக்ட், அது தவிர இண்டஸ்ட்ரியே வந்துட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாம். அதே நேரத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால அந்த அளவுக்கு ஹீரோ ஹோண்டா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கூட மிகவும் கஷ்டப்பட்டாங்க. பட் இந்த நிறுவனமானது ஒரு ஏழு எட்டு விழுக்காடு சராசரியாக அவங்களோட ப்ராஃபிட்டில் வளர முடியுது. ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் ப்ரைசிங் பவர் இருக்குது. ஏன்னா பல்சர் மாதிரி பொருள் அந்த வண்டிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ஹை எண்டு மிகவும் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி வந்து அந்த இளம் தலைமுறையினருக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதுசாக ட்ரை பண்ண வேண்டிய அந்த மாதிரியான ஒரு வண்டிகள் அப்படிங்கிறதுனால அதில் ப்ரைசிங் பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இபி மெத்தட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரம் கோடி சராசரி ப்ராஃபிட்டாக எடுத்திருக்கு. ஐந்தாயிரம் கோடியிலேருந்து ஏழாயிரம் கோடியாக வளர்ந்துருக்காங்க. ஸோ சராசரி ப்ராஃபிட் ஆறாயிரம், ஓகே. இருபத்தெட்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கையில் வச்சிருக்காங்க. தொள்ளாயிரத்து ஐம்பத்தஞ்சு கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ப்ராஃபிட் பாரோயிங்ஸு, அதர் லைபிலிட்டிஸ் வந்து ஒரு எட்டாயிரம் கோடி. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி இருக்குது. இது ரெண்டையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாலாயிரம் ரூபாய். அது வந்து இப்போ விற்கக்கூடிய விலைக்கு எந்த வகையிலும் நெருக்கத்தில் இல்லை. பஃபட் மெத்தடில் பார்த்தோம்னா இவங்களுடைய சராசரி வளர்ச்சி ஒன்பது விழுக்காடுன்னு எடுத்திருக்கு. அது ஓகே தான். அந்த வகையில் வச்சு பார்த்தோம்னா ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பு விற்கக்கூடிய விலைக்கு ஐம்பது விழுக்காடு நெகட்டிவ் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் இருக்குது. ஒருவேளை இந்த டெட்டை தூக்கிட்டோம்னா ஐயாயிரத்தி அறநூறு. அதை தாண்டி பதினைந்து விழுக்காடு வளருவாங்கன்னு நினச்சோம்னா தான் பதினைந்து விழுக்காடாவது இவங்க வளருவாங்கன்னு நம்பிக்கையில் தான் சந்தை வந்து ஒரு இந்த அளவுக்கு அதுக்கு மதிப்பை கொடுத்து வச்சிருக்கு. பட் ஒரு வேல்யூ இன்வெஸ்டருக்கு இது சரியான மதிப்பில் இல்லை. அடுத்து நாம் பார்க்க போகிற நிறுவனம் வந்துட்டு I T C, India tobacco company. இந்த நிறுவனத்தை பற்றி முழுமையாக மிகவும் ஆழமாக ஆராய்ஞ்சு நம்ம தனி காணொலி போட்டிருக்கோம். அதை நம்மளுடைய சேனல் நீங்கள் பார்க்கலாம்.
நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடி பங்குகள். கரண்ட் ப்ரைஸ் வந்து நானூற்றி நாற்பது ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு வருஷம் சிஏஜிஆரில் அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பர்சன்டேஜ் வளர்ந்துருக்காங்க. இவரும் இவங்க வந்து மூன்றாவது எஃப்எம்சிஜி கம்பெனி இன்றைக்கி நம்ம பார்க்கறதுல. ஆக்சுவலாக இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் சிகரெட்டு, எஃப்எம்சிஜி வந்துட்டு ஒரு பார்ட் ஆஃப் the பிஸ்னஸ்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அதை பற்றி நம்ம மிகவும் ஆராய்ந்து போட்டிருக்கோம். நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விழுக்காடு சராசரியாக வளர முடியுது. அதை வச்சுட்டு இபி மெத்தட் பார்த்தோம்னா பதினாறாயிரம் கோடி ஆவரேஜ் ப்ராஃபிட்டு, முப்பத்தி ஓராயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏழாயிரம் கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ். இந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய கேஷ் நிறைய கேஷ் மேலே உட்காந்துருக்கு. பாராயிங்ஸ் ஒரு முந்நூறு கோடி, அதர் லைபிலிட்டிஸ் பதினாறு. அந்த வகையில் இருநூறு ரூபாய் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி வருது. பாராயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இருநூற்றி பதினேழு ரூபாய், இதுலேருந்து பாதி தான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பஃபட் கால்குலேஷனில் பத்து பர்சன்டேஜ் வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு, அது ஓகே தான். இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் மதிப்பு. இப்போ இருக்கக்கூடிய இருபதாயிரம் கோடி லாபத்திலிருந்து பத்து விழுக்காடு வளர்ந்ததுன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் மதிப்பு. டெட்டை தூக்கிட்டோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு தான் அப்பவும் இருக்கிறது. இது வந்து ஒரு பதினைந்து விழுக்காடு வளரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா இப்போ விற்கக்கூடிய, அதாவது இப்போலிருந்து பதினைந்து விழுக்காடாக அவங்க ஆண்டாண்டுக்கு வளருவாங்க. கிட்டத்தட்ட நிஃப்டி அளவுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவங்களுடைய லாபம் இரட்டிக்குங்கிற நம்பிக்கை இருந்தால் இப்போ விற்கக்கூடிய விலை சரியான ஒரு விலை. நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் நாங்கள் சொன்னதுக்காக மட்டும் எந்த பங்குகளையும் வாங்காதீங்க. அது இதுக்கும் பொருந்தும். உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு நீங்கள் வாங்கலாமா இல்லை அப்படிங்கிற முடிவை நீங்கள் மட்டுமே எடுங்க. எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.